ஹாய் ஹலோ, வாங்க லைவ்ல பேசலாம். ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒருத்தரையும் காணோம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. சில உடம்பு சரியில்லாத காரணத்தால் சரியாக லைவ் வர முடியல. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மறந்துட்டீங்களா எல்லாரும் என்னைய? வாங்க நம்ம லைவ்க்கு. என்னையா ஒருத்தர் கூட லைவ்ல காணோம். வாங்க வாங்க நண்பர்களே, வாங்க லைவ்ல பேசலாம். ஹாய் சொல்லுங்க. ஃபஸ்ட்டு யார் கமெண்ட் பண்ணுறாங்க பார்க்கலாம். என்னையா வரீங்க போகிறீங்க, ஒரு ஹாய் சொல்ல மாட்டேன்றீங்க. ஹலோ.
என்னப்பா யாராச்சும் லைவ்ல வருவீங்களா வர மாட்டீங்களா?
செல்வா விக்கி வாங்க வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? Hi Meenu, hi hi Selva Vicky brother, வாங்க, எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? ரொம்ப நாளாக லைவ் வர முடியல. ரொம்ப நல்லாச்சு பேசி. ஆமாம் ஆமாம் பிரதர், ரொம்ப நாளாச்சு. எப்படி இருக்கீங்க? Fine. How are you Meenu? Fine fine brother. ஒரு 10 டேஸாக எனக்கு என் மகனுக்கு எல்லாருக்குமே டைஃபாய்டு. ஸோ அதனால தான் லைவ் வர முடியல. இப்போ பரவாயில்ல, எல்லாரும் ஓகே. இன்னைக்கு என்ன ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க மீனு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை பிரதர், எப்பவும் இருக்கிற மாதிரி தான். 10 டேஸ் என்ன ஆச்சு? ஃபஸ்ட்டு என் பெரிய பையனுக்கு டைஃபாய்டு, நெக்ஸ்ட்டு செகண்ட் பையனுக்கு, நெக்ஸ்ட்டு எனக்கு. ஸோ 10 டேஸாக ஃபீவர்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக சுற்றிட்டு இருக்கேன் நான். இப்போ தான் கொஞ்சம் தேவையில்ல, பரவாயில்ல. ட்ரிப்ஸ் போட்டு போட்டு கையெல்லாம் வலி தான். எங்கே நம்ம வியூவர்ஸ் ஒருத்தரும் லைவ்ல காணோம்? எல்லாரும் மறந்துட்டீங்களா? 10 டேஸாக லைவ் வரலன்னு. இப்போ ஹெல்த் எல்லாருக்கும் ஓகேவா? ஓகே ஓகே, இப்போ பரவாயில்ல எல்லாருக்கும்.
பசங்களை டேக் கேர் பண்ணவே கரெக்டாக இருக்குது. ஹஸ்பண்டு வேலைக்கு போகிறாரு. ஸோ வீட்டில் பசங்க நான் தான் பார்த்துக்கணும். ஸோ அதனால் வீடியோஸ் போட டைம் இருக்காது. என் மகனுக்கு 4 டேஸாக லீவு. ஸோ அதனால் அவன் ஃபோனும் கொடுக்க மாட்டான். Thank you, எங்களை பற்றி விசாரிச்சதுக்கு ரொம்ப நன்றி Selva Vicky brother, thank you so much. நிலா ஒரு நாள் வரலன்னா ஸ்கை நல்லா இருக்குதா? நிலா அளவுக்குலாம் எங்களை வர்ணிக்காதீங்க. ஓகே ஓகே, ஃபன் பண்ணாதீங்க பிரதர். அதே மாதிரி மீனு ஒரு நாள் வரலன்னா லைவ் நல்லா இருக்கு. ஓகே ஓகே பிரதர், நம்ம சேனல் மறக்காமல் வர ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள். லைவ் வாங்க, முடிஞ்ச லைவ் வரும்போது கண்டிப்பாக லைவ் வாங்க. Thank you so much. உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு இருக்கணும். Thank you thank you. உங்களை பற்றி விசாரிச்சதுக்கு ரொம்ப நன்றி நன்றி. கண்டிப்பாக மீனுக்கு சப்போர்ட் இருக்கும். Thank you so much. Thank you thank you.
Sir ஓகே.
தூங்குறாங்க எல்லாம்.
என்ன
ம்.
கொசு அம்மா துணி போட்டு விடுமா, கொசு கடிக்கும்.